ஏ என்னங்கடி? ஏ இல்ல என்ன என்ன தெரியாம கேக்குற? என்ன அப்படி எனத்தை வெட்டி போட்டு வந்த?
வெட்டி போட்டு வந்துட்டான். வர மாட்டேன்.
என்ன என் நூறு நாள் வேலைக்கு வந்தவங்க இப்படி ஆள் ஆளுக்கு உட்காந்து ஒருத்தி மருதாணி வச்சு உட்காந்துருக்கா, ஒருத்தி செல்ல நோண்டிக்கு உட்காந்துருக்கா, அங்கிட்டு ரெண்டு பேரும் அப்படி உட்காந்து சீர்த்து குடிச்சு உட்காந்துருக்குங்க. நீ என்ன பாய் தலானியோட வந்திருக்க?
படுக்க போறேன்.
குறுக்கு வலிக்குது படுக்க போற, படுக்கிறதுக்கு இங்கே வந்த.
வெட்டிட்டு அப்புறம் அப்புறம் சம்பளம் கணக்கு வாங்கணும்ல.
சம்பளம் கணக்கு வாங்கணும்னா வீட்டுல இருக்க வேண்டியதானே. நீ உன் பாட்டுக்கு அட்டையை கிழிச்சு போட்டு
நான் வெட்டிருக்கோம்ல முடிச்சடி.
ஆஹ் நல்லா வெட்டுன வந்த பொறுத்தது தலைவாணி போரையும் புடிச்சு உட்காந்துருக்குறதுலாம் நல்லா இருக்காடி. ஏண்டி இப்படி சம்பளம் வாங்கினா உடல்ல ஒட்டுமா? ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்கணும்ல. அப்புறம் கவர்மெண்ட் கிழிக்கல கிழிக்கலன்றீங்க. இப்படி உட்காந்துக்கிறது அது அப்புறம் எப்படி கிழிக்க? வா எப்ப வந்து வெட்டுங்கப்பா, செத்த நேரம் வாங்க. நான் தான் வெட்டிக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்கீங்க உங்க வாட்டுக்கு இழந்தாரி கொமரி எல்லாம். இந்த இங்க வர ஏடி ஏய் என்ன ஏதாவது ஒரு வேலையை பாருங்க. சோ ஏன் கிப்பீஸ்காரியா, ஏன் இந்திரா காந்தி அம்மா மண்டை வச்சவளே, அவெல்லாம் பாரு நாகப்பட்டினத்துல இருந்து வந்திருக்கா. ஆஹ் அப்படியெல்லாம் உட்காந்துலாம் சம்பளம் வாங்க முடியாதுடா. நீ எல்லாம் நீ எங்க உட்காலும் சேர்ந்து மருதா மருதாண்டி அரைச்சு வச்சு உட்காந்துருக்கீங்க. ஆஹ் நான் மருதாண்டி வைக்கிற வயசா ஏண்டா உனக்கு நல்லா நம்ம அப்படா உனக்கு நான் வெட்டிக்கிருக்கேன், நீங்க வந்து செய்யறீங்களா? சூப்பர். சோ குறுக்கெல்லாம் வலிக்குது. ஏடி எம்மே ஏமா சோ முள்ளு வேற குத்துதப்பா, செருப்பு முல்ல ஒண்ணும் இல்ல.
அங்கிட்டு போய் நீ வேலையை பார்த்தா எங்களை போட்டு பண்ணாத.
எங்கிட்டு போய் இன்னைக்கு வந்து செத்த நேரம் வ- வாங்குற சம்பளத்துக்கு எங்கன வெட்டி வந்து வந்த புடிச்சு இது என்ன தாக என்னடி தலகாணி போர்வையில கொண்டு வந்திருக்க?
பார்த்து வெட்டிட்டு வந்து உட்காந்துருக்கான் குறுக்கு. நான் கொண்டு வந்து எவ்வளவு கண்டா
நீ எதுக்கு இதெல்லாம் இருக்கிறதுக்கு வந்த?
குறுக்கு வலிக்கல சத்த அப்புறம் முள்ளா குத்துதுல மாதிரி முள்ளும் செடியும் செத்து.
அதுக்காக வேலைக்கு வந்த இடத்துல தலகாணி போர்வையில நாளைக்கு கட்டில் தூக்கியா மெத்த கட்டில தூக்கி வந்து போட்டுக்க.
ஆமா, இப்ப கூட தூக்காரு.
இப்ப கூட பத்தி நீ திருமாணிக்கிறதுக்காரி நீ பொல்லா பேச்சு பேச விடிய சோழ தங்கச்சி அத்தை நீ என்னம்மா தாயம் போட்டுக்கிருக்க?
நாங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வந்து உட்காந்துருக்கோம்.
வீட்டு வேலையை முடிச்ச போதும், சம்பளம் வாங்குற இந்த வேலையை பார்க்க வேணாமா? இது இது பேருக்கு இது பேருக்கு தூக்கி வந்தது.
வேலை முடிச்சுட்டா
ஆளுக்கு போது இருப்பு சட்டியை வர தூக்கி வந்துக்கிற நல்ல பொழப்புடி. ஏம்மா நீங்களும் அது வாங்கடி, பொறுப்பாளர் வந்துருவா பாவம் டி.
வந்தா நாங்க பேசிக்கிறோம் நீ போத்தாங்க.
என்னத்த பேசிக்கிறீங்க?
இப்பதான் வந்து மூணு பேரும்
என்ன கொஞ்சம் ஒரு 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 பாத்தி அது வெட்ட வேணாமா? அங்க நானு கிழவி எம்புட்டு வெட்டி போட்டு வந்திருக்கேன்.
வெட்டிட்டு தான் வந்திருக்கோம். போத்தாங்கிட்டு
என்ன பேசுறது வீட்டுல பேச வேண்டிய ரெண்டு வேலைக்கு வந்த இடத்துல இப்படி பேசுவாங்க.
இப்பதான் நாங்க மூணு பேரும் ஒன்னா உட்காந்தா அது உனக்கு பொறுக்கலையா? நீ போ அங்கிட்டு.
எனக்கு மூணு வாரம் பொழுதுக்கும் ஒன்னா தானே வேலைக்கு வந்த இடத்துல ஒன்னா இருக்கும் உட்காருன்னு. எனக்கு சம்பளம் வாங்கினா அந்த காசு உடல்ல ஒட்ட வேணாமா? எந்த வேலைக்கு நியாயமா சம்பளம் வாங்கினா தண்ணி உடம்புல ஓட்டு இப்படி அநியாயம் பண்ணாதீங்க. ஏ பொறுப்பாளர் வந்தா உனக்கு அம்பிட்டு தாண்டி அட்டையை கிழிச்செஞ்சிரும்.
நான் பார்த்து பேசிக்கிறேன்,
அவ கெட்ட சாதி கோபக்காரி.
நான் பேசிக்கிறேன் நீ போ.
ஏலே தம்பி என்ன வாடா.
நான் மருதாணி வச்சிருக்கேன்.
கையில நான்லாம் வந்து ஆமா அப்பத்தா.
மருதாணி வச்சிருக்கியா? என்ன அரைச்சு வீட்டுல இருந்து கொண்டு வந்துட்டியா?
ஆமா அப்பத்தா, வீட்டுல இருந்த மாதிரி உனக்கு உன் வயசுக்கெல்லாம் வைக்க கூடாது அப்பத்தா, வை அப்பத்தா.
நான் இப்ப மருதாணி வைக்கிறது நான் குளத்துக்கு இருக்கேன் பாரு, எப்படி மருதாணி அரைச்சு உட்காந்து வச்சுருக்கேன் ரெண்டு பேரா.
போய் வேலை பாரு அப்பத்தா. உன் வயசான ஆளுகள் அங்கிட்டு இருக்காங்க அப்பத்தா. அங்கிட்டு தங்கச்சி அப்பத்தா.
இதாரு உங்க அக்கா தான் தங்கச்சியா? ரெண்டு பேரும் வீட்டுல இருந்து மருதாணி அரைச்சு வந்தீங்களாக்கு?
அரைச்சிட்டு வச்சுட்டு இருக்கேன் நாங்க.
என்ன இதெல்லாம் நியாயமா? இருப்பு சட்டியை வேற தூக்கிட்டு போய் பெருமையா நாங்க வேலைக்கு போயிட்டு ஏப்பா சகனு என்னப்பா நீயாவது வாப்பா.
நீயா அப்பத்தா சம்பளம் கொடுக்குற ஆபீஸ்ல ஒன்றும் சொல்ல.
நான் சம்பளம் வேற உனக்கு கொடுக்குறேன், சம்பளம் எனக்கெல்லாம் தெரியாது. பொறுப்பாளர் வந்து நான்லாம் ஒன்னும் சொல்ல முடியாது. என் வேலையை நான் செத்த முடிச்சுட்டு ஏப்பா வாப்பா தம்பி.
நாங்க வந்து அப்பதான் நம்ம வெட்டிட்டு வந்துருக்கோம்ல சார்.
ஏப்பா எப்ப சகனு காலை நீட்டி எப்படி உட்காந்துருக்க? மாமியா வீட்டுல பணியாரம் சாப்பிட வந்தது மாதிரி உட்காந்துருக்க. நியாயமா உனக்கு? ஏ சம்பளம் வாங்குறீல்ல, சம்பளம் வாங்கி பொழுசா இப்ப சாராயம் மட்டும் வாங்கி குடிக்க தெரியுதுல, வேலை செஞ்சா தானே. இவரெல்லாம் பாரு என்னமோ கல்யாண வீட்டுல சாப்பிட வந்தது மாதிரி. இலைய எடுத்து போடட்டா? இல்ல இலைய எடுத்து போட்டு சாப்பாடு ஓடட்டாப்பா? இப்படி உட்காந்துருக்க. சிரிப்பா பாரு பாருடா. இது ஒரு வேளை இந்த கம்பட்டு மம்பட்டி தூக்கிட்டு ஆளுக்கு போத வந்து என்ன ஒரு நாலு வெட்டு வெட்டு அந்த செத்த அந்த கள்ளவாதம் முட்டி தூக்கி விடுப்பா. அள்ளுவான். நேத்து மெனக்கிட்டு சொல்லி போனாவா.
அப்பத்தான் இன்னொரு வரை நான் குழியை எடுத்து விட்டு தான் வந்திருக்கேன்.
ஆமா குழி எடுத்து என்னை கொண்டு போய் போதும் அதுல ஓட்டு. குழி எடுத்து வந்திருக்கியா? சிரிப்பு வேற சிரிச்சுக்கிற. என்ன செத்த நேரம் அது வேலை செய்ய வேணாமா? நீ பெரிய மனுஷன், உன் கூட சேர்ந்து அந்த தம்பி வந்து உட்காந்துருக்கு. என்னமோ செய்யுங்க அத்தே, நான் செத்த உட்காருறேன், என்னமோ செய்யுங்க. யாத்தே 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 குறுக்கெல்லாம் வலிக்குது. இருந்தாலும் சம்பளம் வாங்குறோம்னு வேலைக்கு வந்தா இப்படி ஆள் இன்னும் இருக்கிற ஏன் மூஞ்சிய பார்த்து ஆஹ் மருதாணி மண்டையில வலி போடாங்கிட்டு, மண்டையில போடாங்கிட்டு மருதாணி வைக்கிறான, மருதாணி போடாங்கிட்டு வேலை செய்யாம மருதாணி வந்து உட்காந்துக்கிட்டு அந்த புள்ள வரப்போகுது.
நீயா
எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. நான் செத்த படுக்கிறேன் எப்பா, நான் செத்த படுக்கிறேன், நீ என்னமோ செய்யுங்க.
எல்லாரும் உட்காந்துருக்காங்களா அப்பத்தா, நீ உட்கார எங்க நாங்க வாங்குற சம்பளம் தான் நீ வாங்குற.
சரி நான் வேலை செஞ்சலடா, நான் என்ன எம்பிட்டு வேலை செஞ்சுட்டு வந்திருக்கு போய் பாரு. எனக்கு நடந்து விட்டு போனவன் எனக்கு என்ன அப்ப வருவா? இந்த என்ன கணக்கா பிள்ளைய என்ன இந்த இந்த வேலைக்கெல்லாம் கணக்கு பாக்குறவன் அவன் பொறுப்பாளர் வருவா, அவகிட்ட நீங்க பதில் சொல்லுங்க. நான் செத்த படுக்கிறேன். யாத்தே யாத்தே புண்ணா வலிக்குது.
சப்பா இவ்வளவு வேற வேலை செய்யறாளுகளோ என்னமோ, நம்மளை போட்டு அங்க இருந்து விடிய மேக்கப் பண்ணி கிளம்பி வந்துடுறாளுக. வேலைக்கு போறேன்னு சொல்லி சட்டையை தூக்கிட்டு போட்டு தூக்கிட்டு வந்துடுறாளுக. என்னதான் செய்ய காத்திருக்காளுகன்னு வேற தெரியல. இந்த ஆபீசர் வந்து கேட்டா நம்மளை பிடிச்சி வைவாங்க. என்னதான் பண்ண போறேன்னு தெரியல. வேலை செய்யறாளுகளா என்னன்னு தெரியல. சரி விடு, இவ்வளவு வேலை செஞ்சா நம்மள சம்பளம். போய் பாப்போம் என்னதான் செய்யறாளுன்னு பாப்போம். ஒருத்தி கூட சொன்னடி கேட்க மாட்டேன்றாளுக. எது சொன்னாலும் அது மட்டும் இது சொட்டன்னுகிட்டே இருக்காளுக. சரி போய் பாப்போம் என்னன்னு செய்யறாளுன்னு சொல்லிட்டு.
யூனியன் ஆஃபீஸ்ல இருந்து ஆள் வராங்க, வேலையை பார்ப்போம்.
ஏழை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
வேலை செஞ்சுட்டு இருக்கோம் நாங்க.
என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிற?
என்ன வேலை செஞ்ச காலையில நாங்க
என்ன காலைல இருந்து அளந்து விட்டு போனதுல அப்படியே இருக்குங்க. என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க பூரா?
காலையில அந்த பக்கமெல்லாம் வெட்டிட்டு இந்த பக்கம் வெட்டி இருக்கோமா, அங்க போய் அந்த அப்பத்தா படுத்துருக்கு, அந்த அப்பத்தா போய் கேளுங்க.
கிடக்க சனியை
அப்படா அப்ப கேளு, நான் உனக்கு கேட்ட ஓண்ட மட்டும் சொல்றேன். உனக்கு எவ்வளவு அளந்து விட்டு போனேன்?
நாங்களாம் வேலை செஞ்சுதாம்மா இருக்கோம்.
ஆ ஏன்னா நீ என்ன செஞ்சுட்டு இருக்கிற?
செடியை
ஆ என்னவே வேலை செய்யறீங்க தெரியல, வேலையை முடிச்சதுமே சம்பளம் கட்டுறீங்க.
நாங்க வேலை அப்பதான் படுத்துருக்கு பாருங்க, அங்க போய் பாருங்க.
ஆஹ் ஏமா என்ன என்னம்மா நீ குனிஞ்சவனுக்கு என்னம்மா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற? நீ எல்லாம் ஆளுக்கு முதல்ல வந்துடுற. எனக்கு சம்பளம் ஏறல, ஒண்ணு ஏறல, பேங்க்குக்கு போனேன், புக்கில் பார்த்தேன், அங்க பார்த்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஒரு நாள் ஒரு பொழுது நல்லா வேலை செய்ய மாட்டேன்ற. உன்னையும் கூட்டு வந்து நூறு நாள் ஆபீஸ்ல பதினஞ்சு வேற வேலை சேர்த்து விட்டுருக்காங்க பாரு. நீ இப்படியே வெட்டிக்கிட்டே இரு. ஏமா படக்குன்னு வேலை வருமா? என்ன மஞ்சுக்கிட்டு இருக்க நீ? ஒவ்வொரு பொம்பளையும் கத்த கத்த வைக்கிறதுக்குன்னே வந்துடுறாள் பூரா பேர் சேர்ந்துக்கிட்டு. ம் ஏமா குனிமா, சும்மா குனிஞ்சு நல்லா வெட்டுமா? சும்மா நீ ஆளுக்கு முதல்ல வந்ததுமே கேட்டுற சம்பளம் வேணுமுண்டு. வெட்டுமா படக்குண்டு. என்ன பண்ணிட்டு இருக்க இப்ப? என்ன காலையில இருந்து இந்த இவ்வளவு வேலை குழிய தோண்டிக்கிட்டு இருந்தீங்க நீங்க?
மேற்கு மரம் வாங்கிட்டு
ஆஹ் எதுக்கு இப்ப இவ்வளவு வேலை குழிய தோண்டிக்கிட்டு இருந்தீங்க நீங்க?
நானும்.
உங்களை சாயங்காலம் பூரா பேரும் சம்பளம் வாங்குறப்ப பேசிக்கிறேன். எங்க இன்னும் எங்க ஆள் கம்மியா இருக்கு, எங்க இன்னும் ஒரு ஆளை காணா? சாயங்காலம் வரைக்கும் இப்படியே வெட்டிக்கிட்டே இருங்க. மயனே என்ன நீ என்ன என்ன செஞ்சுட்டு இருக்க வெட்டாம?
ஏம்மா எங்க பெரியப்பா மருதாணி.
இது என்ன கையில மரம் வைக்கிறதுக்கான சம்பளம் தர்றாங்க? ஆஹ் நாளைக்கெல்லாம் இந்த போய் கூட்டு வரக்கூடாது நீங்க. நான் போய் ஆபீஸ்ல போய் சொல்லிடுவேன். உங்களுக்கு கணக்கு சொல்றதா இல்ல நான் அங்க ஆபீஸ்ல கணக்கு சொல்றதா? உங்களோட பெரிய வேதனையா போச்சுமா என்னமோ. இப்படியே சாயங்காலம் வரைக்கும் வெட்டிக்கிட்டே உட்காந்துருங்க. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு இன்ன வரைக்கும் வெட்டிக்கிட்டு? படக்குன்னு வெட்டிட்டு போங்க அங்கிட்டு முதல்ல.
எங்களை சட்டம் இருக்கா?
ஆஹ்
அங்க கிளவி படுத்து கிடக்குது பாருங்க.
ஆஹ்
அது உங்க சொந்தக்கார கிளவினாலும் பேசாம இருக்கீங்க.
யார் வெட்டு கிடக்குறது?
பாருங்க, காலைல வந்ததுல அந்த கிளவி படுத்து கிடக்கு.
நான் போய் பேசிக்கிறேன், நீ முதல்ல படக்குன்னு வெட்டு. நான் போய் என்னன்னு சொல்லி அந்த கிழவி போய் பாத்துக்கிறேன்.
அங்க போய் சொல்லுங்கக்கா, சொல்லுங்கக்கா.
நான் அந்த போய் பேசிக்கிறேன். நீ முதல்ல நான் வர்றதுக்குள்ள அளந்து விட்டதை வெட்டுறேன்னு வச்சுக்க, சாயங்காலம் சம்பளம் தர மாட்டேன் பாத்துக்க. இந்த கிழவி படுத்திருக்கிற படுக்கைய பாரு, அப்படி இருக்குமா நீ படுத்திருக்கிறப்ப? என்ன ஏமே ஏ கிழவிய, ஏ என்ன கோட்டை ஓட்டு தூங்கிட்டு இருக்க? வேலைக்கு வந்து எதுக்கு வந்த நீங்களாமா?
இப்பதாமா சத்த படுத்தேன்.
எப்ப?
ஏமா இப்பதான் நான் சத்த படுத்து. ஏடியா ஜெயலட்சுமி, ஏ ஜெயலட்சுமி, இந்த
ஆஹ்
கிடக்கு காலையில வந்தா இருந்து படுத்து கிடக்கு.
பாரு,
பாரு, ஏண்டி ஜெயலட்சுமி இப்படி பொய் பேசிக்கிருக்க? நீ தாண்டி
காலையில நீ படுத்த வண்ணத்துல தானே இருக்க.
இன்னொரு வரைக்கும் வெட்டணுமா? இப்பதான் வந்து செத்த படுத்து. நான் சொன்னது கேட்க மாட்டேன்ட்டாளுங்க.
நீ எல்லாம் இப்படி வந்து நீ படுத்துங்கிறதுக்கு சம்பளம் வாங்குறக்க நீ வேலைக்கு வர்ற?
பேச்சு நான் சொல்லிக்கிறேன்.
பாத்தியா எப்படி பழிமாங்கா ஓட்டுக்கு இருக்காளுங்கண்டு.
ஆ
நான் சொல்லவே இல்லம்மா. இவ்வளவு நேரம் வேலை செய்யாம தாயம் போட்டுக்கு இருந்தாளுங்க. இவெல்லாம் பாருந்தா இந்த ஜெயலட்சுமி தலகாணி போர் வீல கொண்டு வந்துருக்கா ஒரு படுக்க.
அது நீங்க இப்ப விரிச்சு படுத்துருந்தாங்க.
நான் விரிச்சு படுத்திருந்தேன்.
ஆஹ்
ஏன்டி இந்த அநியாயம் பண்றீங்க? ஏடியே ஏ எப்ப தம்பி நீயாலும் சொல்லுப்பா.
அப்பதான் நீ எங்க காலையில இருந்து வேலை செஞ்ச? அங்க படுத்த வண்ணத்துல தானே இருக்க. எங்க வந்து வேலை செஞ்ச? நாங்களே காலையில இருந்து வேலை
ஏல செவனாண்டி வேற, நீ எல்லாம் தான், நீ எல்லாம் உம்ம நீ யாத்தே இப்படி பாதிக்கிட்டாங்க. இந்நேரம் வரைக்கும் வெட்டிடுங்க வாரி மண்ணு. இந்த இருப்பு சட்டியை கூட தூக்கி போயிட்டாளுங்க பாரு. இந்த இப்படி எல்லாம் பழி போடாதீங்கடி. சாமி சத்தியமா நாகமா மலை சத்தியமா என்ன வரைக்கும் வேலை செஞ்சு வந்துட்டி.
சர்க்கரை தண்ணி எல்லாம் கொண்டு வந்திருக்க. நீ என்ன அப்பதான் கொண்டு வர? வாய் தலையணி
ஏன்டா என் இருப்பு சட்டியும் தூக்கி போயிட்டீங்களாடா?
ஒண்ணுமே கொண்டு வரல. அப்ப வேலைக்கு வர மாதிரியா வந்திருக்க?
நீ வேலைக்கு வர்ற மணிக்கு வந்து படுத்து கிடக்குற?
எம்மா இந்த சாமி கேக்கும்மா.
வேலைக்கு வர யாராவது படுப்பாங்களா?
தலையணி தான் கொண்டு
பேத்திய பேத்திட்ட நான் சொல்லிக்கிறேன், யோ வேலையை பாரு.
இல்லடி மகளே, நான் எனக்கு கிழவிய பத்தி உனக்கு தெரியுமில்ல, நான் பொய் பேச மாட்டேன்.
ஆஹ் நீ கிழவி வேஷம் போட்டுக்கிட்டு நீ வந்துகிட்டு எந்நேரம் பார்த்தாலும் கிழவி கிழவின்னு சொல்லிட்டு வந்து படுத்து தூங்கிட்டு இருக்க இல்லாம.
யாத்த இந்த தெரு நூறு சனம் பார்த்து போச்சு. நான் தானே வெட்டிக்கிட்டு இப்படி பேசுறாங்க, இப்படி மாட்டி விடுறாங்க.
உம்
ஏண்டி ஒருத்தரா நாயம் சொல்ல மாட்டேங்க.
பாவம் பச்சை பிள்ளையோட வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சேந்தியே ஏன் சேந்தியே ஏதாவது ஒண்ணு சொல்லுடியே பாரு.
நீ இவ்வளவு வயசாகி போய் இன்னும் நீ உம் போய் வேலையை பாரு போ.
அத்தே எனக்கு ஒரு நாள் செய்ய விடாம இப்படி.
ஆஹ்
ஆமா படுத்துக்கிருந்து எனக்கு தாராட்டு படிச்சுக்கிருந்தேன், எப்படி பேசுறாங்க பாரு.
நீ கூட சொன்னீங்க, நீ கூட சொன்னீங்க, எதுக்கு வேலை செய்யறீங்க?
ஏப்பா நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன் சொல்லப்படாதா?
கவர்மெண்ட் அப்படி சம்பளம் மாட்டாரு, எதுக்கு நாங்க
யாத்த எப்படி எந்த தண்ணி பொய்ய பேசிக்கிருக்கியா பாரு இவ.
பேச்ச குறைச்சிட்டு முதல்ல வேலையை பாரு போ.
சொன்னேன். நாங்க
வந்தது லேட்டு, இதுல தூங்கிட்டு உக்காந்துருக்க.
வேலை செஞ்சா காசா தராங்க, சம்பளம் எங்க தராங்கன்னு சொல்லி சொன்னேன்ல.
வாங்குற சம்பளத்துக்கு கொஞ்சமாச்சும் வேலை செய்ய சொன்னது நாங்க செய்ய முடியாது. எங்க சொந்தக்காரங்க
நான் இது சொன்னேன் கரெக்டா எடுத்துக்கு இந்த கவர்மெண்ட் பணம் ஏற மாட்டேன்னு இது மட்டும் நான் சொன்னேன். கரெக்டா எதுக்கு ஏற மாட்டேது, பணம் செய்தோ செய்யலையா, ஏதோ முடிஞ்ச கேட்டு கேட்டுக்கு ஒரு வேலை ஒரு கை செலவுக்கு ஆகிக்கணும்னு சொன்னேன். அந்த பணம் மட்டும் கிளீன் ஆக சொல்லி எம்மா வேலை செஞ்சுதான் இருந்தேன்.
எப்படி இப்படி தூங்குனா வரும் உனக்கு சம்பளம்?
ஏமா நீயும் சேர்ந்து பேசுற, உனக்கு பத்தி என்னை பத்தி தெரியாத.
நாங்க சொன்னா ஆபீஸ்ல அளந்து விட்டு போயிருக்காங்க. நாங்க வெட்டணும் சொன்னதுக்கு.
போடா நீ உன் வேலையை பார்த்து போடா, நான் பேசிக்கிறேன். இனிமேல தப்பு பண்ணாம நான் வேலையை பாத்துக்கிறேன், மன்னிச்சிருமா.
முத பாரு போ.
சரி
இப்படியே வாயிலே வடை சொல்ற, முத வேலையை பாரு.
சரி,
ஏ கிழவிய, நீ என்ன வெட்டு வெட்டுனாலும் இன்னைக்கு உனக்கு சம்பளம் ஏறாது. நீ இருக்கிற ஆளுல பூரா சம்பளம் ஏறல சம்பளம் ஏறலன்னு சொல்லிக்கிட்டு வேலையை பூரா எடுத்துக்கிட்டு நீ திரியா? ஆ இன்னைக்கு நான் தான் உனக்கு சம்பளம் தரேன்னா எப்படி தரேன்னு பாத்துக்கிறேன்.
நான் என்ன வேலையை கொடுத்து எப்படி சொல்லாதடியாடா ஏடா சொல்ல அப்படி சொல்லாதம்மா.
ஆ ஆ
நானும் உழைச்சண்டி இதுக்கு பூரா களவாணி பையமாக்க பொய் பேசுது.
உம்
நான் தான் வண்டி புண்டதான் வெட்டி நான் தான் போட்டேன். அந்த தம்பி எப்படி கோடாரி பிடிச்சிட்டு இருக்க ஒரு வெட்டுனது மாதிரி.
உம்
ஏப்ப நீ எல்லாம் பெரிய மனுஷன் சொல்லக்கூடாதா சொந்தக்காரிக்கு?
நீ இப்படியே சொல்லி ஏமாத்திக்கிட்டு திரி.
என்ன சொல்லிக்கிட்டு இருந்த? சோ கடவுளே, இன்னைக்கு சம்பளம் போச்சு இவ்வளவு. மக்களே, நாங்க ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கோம், அதை யாரும் தப்பா நினைச்சுக்கிறோம். எல்லாம் எந்த வீடியோ இருந்தாலும் நீங்க காமெடியா மட்டும் பாருங்க, யாரும் தப்பான கமெண்டா தப்பா நினைச்சுக்கிற வேண்டாம். எல்லாம் காமெடியாவே பாருங்க. உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக தான் போறோம். எங்க மனசுல எதுவுமே இல்லை. நாங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ நடிச்சிருக்கோம். இந்த வீடியோ பாருங்க, எல்லாரும் லைக் பண்ணுங்க, எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. காமெடிக்காக மட்டுமே இந்த வீடியோ. ஓகே பாய். எல்லாம் பாய் சொல்லுங்க. பாய்.